சாந்தி வரம் தரும் சக்தியே என் வீட்டில் வாசம் செய். பெண்ணே நீ ஒரு பொன்மலர். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இந்த அம்பாள் ஸ்தோத்திரத்தை தினமும் பக்தியுடன் ஜெபித்து வந்தால் விரைவில் திருமணம் கைகூடி வரும். தள்ளி போய்க் கொண்டிருந்த திருமணம் நல்லபடியே நடக்கும். திருமணமாகாத பெண்கள் எலுமிச்சை மூடி விளக்குகளை வீட்டில் ஏற்றக்கூடாது. ஆனால் கோவிலில் எலுமிச்சை மூடி விளக்குகளை ஏற்றலாம். விரைவில் திருமணம் கூடி வர. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணமாகாதவர்கள் வெள்ளிக்கிழமை காலை 10:30 to 12 Rahu காலத்தில் ஸ்ரீ சரபேஸ்வரரை வழிபட திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடன் தொல்லை, நோய் நிம்மதி இல்லாதவர்கள், பில்லி சூன்யத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 to 6 Rahu காலத்தில் ஸ்ரீ சரபேஸ்வரரை வழிபட விரைவில் உங்கள் பிரச்சனைகள் தீர வழி கிடைக்கும். சரபேஸ்வரர் மகிமை. காலையில் படுக்கை விட்டு எழுந்தவுடன் கிழக்கு முகமாக நின்று ஹரி ஹரி என்று 7 முறை சொன்னால் முந்தைய நாளில் செய்த சகல தோஷங்களும் இல்லாமற் போய்விடும். எந்த பாதகங்களும் அணுகாது. ஸ்ரீரங்க மகாத்மியம். கண், காது, மூக்கு, தொண்டை, குரல்வளை, கைகள் இயக்கத்திற்கும், உடல் வளர்ச்சி, மூளையின் வளர்ச்சி, ஞாபக சக்தி இவைகளுக்கும், இதயம், நுரையீரல் இயக்கங்களுக்கும் நீல ஒளி ஆதாரமானது. பகலில் வெயிலில் நடந்து செல்பவர்களுக்கும், நீல நிற ஆடைகளை உடுத்தி செல்பவர்களுக்கும் மேற்சொன்ன உறுப்புகளின் இயக்கங்கள் சிறப்பாக இருக்கும். சித்தர்கள். பெண்ணே நீ ஒரு பொன்மலர் சேனலுக்காக.